ஹாய், இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம் எடுத்திருக்கேன் நான் பேசுகிறதுக்கு. யாரை பற்றி பேச போகிறேன்னா, அரசு அன்னபூர்ணி அவங்கள பற்றி தான். ஒருத்தவங்களோட பர்சனலை எடுத்து பேசுகிறதுக்கு எனக்கு ஆக்சுவலாக விருப்பம் கிடையாது. பேசணும்னு ஒருத்தவங்களோட பர்சனல் எடுத்து பேசணுன்னா நமக்கு நிறைய இருக்குது. ஸோ யாரோடைய பர்சனலையும் பேசுகிறதுக்கு நாம் தயாராக இல்லை. இருந்தாலும் இப்போ வந்து பேசாமல் இருக்க முடியல. ஒவ்வொரு விஷயத்த நம்மளால் நம்ம பார்க்கும்போது பேசாமல் இருக்க சத்தியமாக முடியல. ஸோ அவங்கள நம்ம குற்றச்சாட்டு குறைகளோ சொல்ல வரல. இருந்தாலும் மக்களுக்காக தான் இந்த பதிவு, அவங்களுக்காக இது கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன் நானே, இது வந்து முழுக்க முழுக்க அரசு அன்னபூர்ணி அவங்களுக்காக இது கிடையாது, இது மக்களுக்கான பதிவு. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, அவங்களோட ஹிஸ்ட்ரி பற்றி நம்ம நேர்லெல்லாம் போய் பார்க்கல. ஒரு சில விஷயங்கள் ஊடகங்கள் மூலிமா நாம் வந்து தெரிஞ்சிருக்கோம். அவங்க வந்து இப்போது அரசு அன்னபூர்ணி சக்தின்னு சொல்லி தன்னை ஒரு அம்மனாக வச்சு பாவிச்சு என்ன பிளேஸில் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ தன்னை வந்து சக்தின்னு சொல்லி ஒரு ஆன்மீக பாதையில் போயிட்டுருக்காங்க. ஆக மொத்தம் அவங்களோட ஆன்மீக பாதை, அதாவது தன்னை சக்தின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஆன்மீக பாதை எப்படி இருக்குது, அவங்க மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க, அவங்களால மக்களுக்கு என்ன யூஸ் இருக்குது, என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஸோ எதுவும் நம்மளுக்கான தெரியல. அதனால் என்ன இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், அவங்க தன்னை சக்தின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியுது. இப்போ வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்கங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுது. அது அவங்களோட பர்சனல். அவங்க இன்னும் 5 கல்யாணம் 10 கல்யாணம் கூட பண்ணட்டும், அதை பற்றி நாம் வந்து பேச விரும்பலை. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதை சமூக வலைதளங்களில் அவங்க வந்து வெளியிடணுங்கிற அவசியமே கிடையாது. அது அவங்களோட பர்சனல், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதை வெளியிட்டிருக்காங்க. அதுவே அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் நிறையா வெளியிட்டிருக்கலாம்ல. எதுவுமே நம்ம ஊடகங்களில் பார்த்த மாதிரியே எனக்கு தெரியல. ஏன் அவங்க அதெல்லாம் வெளியிடல, இதை வெளியிட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. சமூகத்தில் ஒரு ஆண் நபரை தன்னோட பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு யாரோட அப்ஜெக்ஷனும் இருக்கக்கூடாதுன்றதை வெளிப்படையாக ஓப்பனாக தெரிவிக்கிறாங்களா? எதுக்காக இதை வந்து வெளியிட்டிருக்காங்கங்கிறது மட்டும்தான் புரியல. சரி, அவங்க வந்து எப்படி ஓப்பனாக என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க, மக்களுக்காக அவங்க என்ன பண்ணாங்க தெரியல எனக்கு. சரி, மக்களுக்காக பண்ணல, பண்ணாங்களோ பண்ணலையோ, இல்லை பண்ணி இருக்கட்டும், நம்ம தெரிஞ்சிக்காமல் இருந்திருக்கலாம், தெரியாமல் கூட தவறாக பேசியிருந்துருக்கலாம். அவங்களோட அவங்க ஆன்மீகம் மூலியமாக மக்களுக்காக என்னென்ன பண்ணாங்கங்கிறது நம்ம தெரிஞ்சிக்காமல் தவறாகவும் பேசிடக்கூடாது இல்லையா? ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க சக்தின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க சக்தி தானே. இப்போது எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ இயற்கை சீற்றங்கள்னால இந்த நம்ம மொத்த உலகத்தை, நம்ம தமிழ்நாட்டை மட்டும் வச்சுக்கலாம், அவங்க எங்கேயும் போனோம், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அங்கங்கே நடக்கக்கூடிய பெரிய இன்னல்கள், சிக்கல்கள், இயற்கை சீற்றங்கள், பொட்டை பிள்ளைங்களுக்கு ஏற்படுற ஆபத்து, இதெல்லாம் அவங்க சொல்லலாம்ல. அனிதா நீட்டில் அந்த பொண்ணு நீட் எக்ஸாமில் இப்போ இதானதுனால இறந்துட்டாங்க அந்த பொண்ணு, இந்த சுஜித்து, இன்னொரு பொண்ணு ஸ்கூல்லேருந்து தற்கொலை பண்ணாங்க. இந்த மாதிரி எத்தனை சுற்றி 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 அத்தனை இன்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. எத்தனை இயற்கை சீற்றங்கள் நடக்குது, எத்தனையோ பெரிய பெரிய விபத்துகள் ஏற்படுது. ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அவங்க சக்தி தானே, அவங்க தடுக்க முடியாதா? அவங்களுக்கு தெரியாதா? இல்லை அவங்க முன்கூட்டியே தான் சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லலை? இந்த சக்தி மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா சக்தியுமே சரி, இந்த ஆன்மீக பாதையில் இருக்கவங்களும் சரி, ஏன் இதெல்லாம் சொல்ல மாட்றாங்க? ஆனால் தன்னை வந்து சாமி சாமின்னு சொல்லிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. சாமியாக இருக்கணும்னா என்னால் கூட இருக்க முடியும் சாமியாக. நான் தான் சாமி ஆடுவேன், வாக்கு சொல்லுவேன், நான் அதெல்லாம் செய்ய மாட்டேனே. நான் என்னோடய பதிவுகளில் நிறையா பதிவுகளில் போட்டிருக்கேன். சாமி கும்பிடுறது கரெக்டு, ஆனால் அந்த சாமியாரை நம்பி போகிறது, அவங்க வந்து வாக்கு சொல்லுவாங்க குறி சொல்லுவாங்கன்னு போகிறது, அவங்க சில ஐடியாக்கள் கொடுக்கறது, ஏன் உனக்கே தெரியாதா? நீ கஷ்டப்பட்டீங்கன்னா நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு தெரியாதா? அதுக்காக கோயிலில் போய் உனக்கு சாமி கும்பிட முடியாதா? எத்தனை தெய்வங்கள் இப்போ சாமி கும்பிட்றதுக்கே தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் நடக்குது. இப்படி சாமி கும்பிடணும், அப்படி சாமி, இந்த சாமி கும்பிட்டா இது நடக்கும், அந்த சாமி, இத்தனை விஷயங்கள் இன்றைக்கி கிடைக்கும் போது ஒரு சாமியார்கிட்ட போய் காசை கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே கிடைக்குமா? மக்கள் பண்ணுறது தான் பெரிய தப்பு. சாமியாரை நம்பி போகக்கூடாதுன்னா இன்னும் எத்தனை இந்த உலகம் விஞ்ஞானமாக மாறினாலும் மக்கள் மாறவே மாட்டாங்க. இந்த மாதிரி தான் சாமியாரை நம்பி ஓடி ஓடி பின்னாடியே ஓடி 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 வீணாக போகிறது. நான்லாம் ஏன் வந்து குறி சொல்லணும், வாக்கு எனக்கு வந்து சின்ன வயசுலேயே எனக்கு சாமி வரும். ரொம்ப சின்ன வயசுலேயே சாமி வரும். எனக்கு குறி சொல்ல வரும். நான் வீட்லேயும் குறி சொல்லி சில நேரங்களில் நான் குறி சொல்லியிருக்கேன். ஏன் இப்போ கூட எனக்கு ஒரு விஷயம் நடக்கும் நடக்காது, ஏன் நம்ம இப்படி எல்லாமே என் மனசுக்கே தோணும். நம்ம என்ன முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை மனசுக்குள்ளே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கே எல்லா விஷயமும் புரியும், தெரியும். நமக்கு அந்த அறிகுறி எல்லாமே கிடைக்கும். எனக்கு நிறைய அறிகுறி, ஒரு ஒரு விஷயமும் செய்யும் போது ஒரு ஒரு அறிகுறி இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது நான் யோசிப்பேன். அது மாதிரி எல்லாருமே வந்து உண்மையாக சாமி கும்பிடும்போது சாமி எந்தளவுக்கு உண்மையாக நேசிக்கணுன்றதுக்கும் நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன்.
அது மாதிரி நம்ம கடவுளை உண்மையாக நேசிச்சோம் அப்படின்னா நம்மளே எல்லாமே நம்மளாலே செஞ்சுக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், நம்மளாலே குறியும் சொல்லிக்க முடியும். நம்ம குடும்பத்தை நம்மளே குறி சொல்லிக்க முடியும். என் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நான் குறி சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி குறி சொல்கிறதே எனக்கு பிடிக்கல. குறி சொல்கிற நம்மளால் எந்த பிரச்சனையாவது தடுக்க முடியுமா? நாளைக்கு வர ஆபத்தை இப்பயே சொல்ல முடியுமா? இல்லை இறந்து போகிற உசுரை நிறுத்தலைன்னா கூட அந்த உசுறு போக போகுதுங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா? நாளைக்கு இந்த உசுர் பிறக்க போகுதுங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியுமா? இது எதுவுமே முடியாதுங்கும் போது குறி ஏன் சொல்லணும்? தேவையில்லை. இதெல்லாம் முடியாதுங்கும் போது நம்ம குறி சொல்ல தேவையில்லை, நம்மளுக்கு அது வேண்டாம். நம்ம மனதளவில் புரிஞ்சுக்கிட்டோமா எப்படி நடக்கணும், எப்படி வாழணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோமா, அதுக்கு கடவுளோட பவர் நம்மளுக்கு இருக்கா, போதும். நம்ம அதோடு நிப்பாட்டிக்குவோம். நமக்கு என்னத்துக்கு குறி சொல்கிற வேலையெல்லாம் அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டேன்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த குறி சொல்கிறது இதெல்லாம் எதுக்கு வேணாம், நமக்கு கஷ்டம், ரைட்டு, கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம். நான்லாம் சொல்ல போனால் கோயிலுக்கு போனால் சாமி எனக்கு அதை கூட இதை கூட அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டேன். நான் ஃபுல்லாக சரணடைஞ்சிட்டேன். இந்தா பாரு, நீ வந்து என்னை வளர்த்தாலும் சரி கெடுத்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, நீ வந்து உங்ககிட்டயே கூட்டிகிட்டு போயிட்டாலும் நான் உங்ககிட்ட தான் வரப்போகிறேன். எனக்கு வந்து கெதி கிடையாது, நீ தான் எனக்கு எல்லாமே. நீ என்ன பண்ணுறியோ அதுதான். என்னை நீ வாழ வச்சாலும் சரி கெடுத்து விட்டாலும் சரி, எது என்ன வேணும் உன் பிள்ளை நான், நீ என்ன பண்ணுறியோ என்னவோ பண்ணிக்கோ, என்னால் முடியல, தான் உன்னுடைய பாதம் சரணம் நான், அவ்வளோதான். எப்பேற்பட்ட கோயிலுக்கு போனாலும் சரியே, எந்த மாதிரி கோயிலுக்கு போனாலும் சரியே, சிவன் கோயிலுக்கு போனால் நமச்சிவாய உன் பாதம் சரணமப்பா, பெருமாள் கோயிலுக்கு போனால் ஓம் நமோ நாராயணாய உன் பாதம் சரணமப்பா, பிள்ளையார் கோயிலுக்கு போனால் உன் பாதம் சரணம், முருகன் கோயிலுக்கு போனால் உன் பாதம் சரணம். எனக்குன்னு ஒரு மூலமந்திரம் வச்சுருக்கேன். அந்த மூலமந்திரத்தை நான் தூங்கி எந்திரிச்சு சொல்லிட்டேன்னா, இல்லை சாமி கும்பிடும்போது சொல்லிட்டேன்னா அவ்வளோதான். அந்த மூலமந்திரத்தை சொல்லி முடிச்சேன்னா நான் பாட்டில் என் வேலையை போயிட்டு எப்பவுமே சரி, எனக்கு இதை அதெல்லாம் செய்கிறது நம்ம கடமை. நாம ஏன் அவர்கிட்ட போய் கேட்கணும்? அவருக்கு தெரியும். நம்மளோட கடமை நம்ம செய்வோம், அவரோட கடமை அவர் செய்வார். இப்படிலாம் வந்து சமுதாயங்களில் இன்றைக்கி நிறையா விஷயங்கள் நடக்கும்போது மக்கள் எதுக்கு இதுக்கு ஒருத்தவங்களோட தனி ஒரு மனுஷி இன்றைக்கி வந்து அவங்கள தன்னை சக்தி சக்திங்கிற நான் சக்தி நான் சக்தின்னா உடனே ஊன்னு மண்டையாட்டிட்டு ஓடி போயிடுறாங்க. இவங்களெல்லாம் நம்ம வந்து இன்னும் 100 பேர் வந்தாலும் திருத்த முடியாது, போய் பிள்ளைகளே திருத்தவே முடியாது. போகிறவங்க போகட்டும். நாம் வந்து கத்தினாலும் கூவினாலும் யார் கேட்க போகிறாங்க? யாரும் கேட்க போகிறது கிடையாது. சொல்ல வேண்டியது நம்ம கடமை சொல்லுவோம். கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி.